உலகெங்கிலும் இருக்கும் பிளே Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2024 நாம் இருக்கிறோம். 2025 புத்தாண்டு வருகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2024 முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா 1 மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், 2025 நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. 2025 அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் எல்லாம் சொல்றாங்க. 2025 முடிவுல ஏதாவது ஒன்று நடந்தா தானே 2025 நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்ப எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டிவே நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ 2025 ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக 2024 எண்டுல நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் 2024 என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து விட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் பிளே Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளாக கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது. நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்லை திருச்சி போகணுமா, இல்லை நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ஸில் ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணுன்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த 2024 எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். 2025 நான் பணம் சேர்த்த போறேன், 2025 நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக 2024 நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் 2024 என்ன செய்தார்கள்? இதோட பெயின் அனுபவிச்சிருக்க முடியாது அப்படின்னா அது இந்த வருடம்தான். இந்த வருடத்தை அவர்கள் வரலாற்றில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். 2024 ஜனவரி தொடங்கி இன்று வரை இந்த வருடம் உங்களுக்கு தந்தது வெறும் கண்ணீரும் அழுகையும் மட்டும்தான்.
காரணம் என்னன்னா, 2024 உங்களுக்கு எக்கு தப்பா கிரகங்கள் மாட்டிக்கிச்சு. 5ஆம் வீட்டிலே ராகு, 4ஆம் வீட்டிலே குரு. சாரி, 5ஆம் வீட்டிலே ராகு, 4ஆம் வீட்டிலே சனி. 4ங்கிறது சுகஸ்தானம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் சுகமாக கால் நீட்டி நிம்மதியாக உறங்குகிறானா என்றால் அது 4 தான். அந்த 4லே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்வதால் 4ல இருந்த சனி வக்ரமாய் 3க்கு வேற போயிட்டார் நடுவுல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சுகமே இல்லாத நிலை, வாழ்வில் பிடிமானம் இல்லாத நிலை, வாழ்க்கை முதல்ல வாழ்வுமானா தெரியாத நிலை போன்ற எல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமாக நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் இப்ப இந்த 2024க்குள்ள எப்படி மாறும்னா, புதிய வெளிச்சத்தை உண்டு பண்ணும் விஷயங்களா இது மாறும். ஏன்னா வக்ரம் பெற்ற சனி திரும்பவும் வக்ர நிவர்த்தி அடைந்து ஆட்சி அடைந்து விட்டார். 4லே சனி ஆட்சி என்றால் கார் வாங்க போறீங்க. டிசம்பர் மாதம் கார் வாங்க போறீங்க. டிசம்பர் மாதம் லேண்ட் வாங்க போறீங்க. டிசம்பர் மாதம் வீடு, மாடு, மனை போன்ற அத்தனை உங்களுக்கு கிடைக்கும். லேண்ட் வாங்க போனோம் குருஜி, நான் ஒரு ஏக்கர் ஒரு கிரவுண்ட் வாங்கலாம்னு போனேன், பார்த்தா ஒரு ஏக்கரே வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி பொண்ணு பொருள் லாபம் எல்லாம் வந்து சேரும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். 5ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார் என்றால், குழந்தைகளுடைய கல்வியிலே மந்தத்தன்மையை தருவார். குழந்தைகளுடைய பற்கள் உடைதல், குறைந்து குழந்தைகளுடைய உடல்நிலை படிக்கட்டிலிருந்து கீழே வளருது, கையில் அடிபடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டு பண்ணுவார். குழந்தைகளால எப்ப பார்த்தாலும் டார்ச்சர். நீங்க ஒரு குழந்தைய வந்து ஹேண்டில் பண்றதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். நேரமும் இந்த வாத்தியார் புள்ள மக்கு வைத்தியர் புள்ள சீக்கும்பாங்க. அந்த மாதிரி விருச்சிகராசி பாருங்க பசங்க ரொம்ப டஃப் கொடுப்பாங்க. ஒரு சாதாரண மார்க்கு உன்னை ரொம்பலாம் மார்க் எடுக்க சொல்லல, ஒரு 80 மார்க்காவது எடு. முடியாது, மார்க் 60 தாண்டாது. அந்த மாதிரி இவர்களை திட்டுறதா வேண்டாமா? I'm sorry. இவர்களை திட்டுறதா வேண்டாமா? 60 இவர்களை திட்டுவதா வேண்டாமா? 60 மார்க் எடுப்பவர்களை திட்டுனா இன்னும் 35 மார்க் ஆயிர போகுது. இல்ல 60 மார்க் இருக்கிறவங்களை திட்டுனா 90 ஆயிடுமா போன்ற குழப்பங்கள் எல்லாம் இருப்பீங்க. 5ங்கிறது இறை அருள் பெற்ற இடம். அந்த இடத்துல ராகு பகவான் இருப்பதால் கடவுளுக்கு நேர்ந்த ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனம் இல்லாமல் மறந்திருப்பீங்க. கடவுளுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் பண்ணியிருந்தீங்கன்னா அது சரி பண்ணணும். 5ல ராகு வரும்போது குலதெய்வ வழிபாட்டை இந்த 2024 எண்டுக்குள்ள உங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து வந்தால், குலதெய்வத்தை ஒரு தடவை மீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிறக்கக்கூடிய 2025 சூப்பரா பிறக்கும்.
நாகத்திற்கு நிறைய காரியங்கள் செய்யும் பொழுது, நாகத்துக்கு நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பாலாபிஷேகம் போன்றவை செய்யும் பொழுது, நீங்க உங்க வீட்லயே வந்து நீங்க ஒரு நாகம் வாங்கி நீங்க அதை நாகர் ரெண்டு நாகர் இப்படி பிணைந்திருக்கும், அந்த சிலை வாங்கி வச்சுட்டு டெய்லி பாலாபிஷேகம் அது செய்ய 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 அந்த நாகம் குளிர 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 சொத்து தருவார். சார் ராகு தான் உங்களுக்கு சொத்து தந்தாகணும், ஒரு வழி கிடையாது. ஸோ ஒரு நாகத்தை குளிர வச்சுக்கிட்டே இருக்கணும். நாகத்துக்கு ரொம்ப பிடிச்சது பாலாபிஷேகம். பாலை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அது தலைமையில டெய்லி 1 லிட்டர் பால் ராகுக்கு ஊற்றிட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா அவங்க பிரச்சனைகளே கிடையாது. ராகுவை பகைச்சிக்கிறது மிகவும் ஆபத்து. ஸோ அதனால இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன ஏற்படும்னா, வீடு மாடு மனை போன்றவற்றில் ஒரு புதிய உத்வேகம் என்பது கிரியேட் ஆகும். இந்த டிசம்பர் மாத பலன்கள்லயே நம்ம பார்த்திருப்போம், ராசிலேயே சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பாங்க. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 10 குடைவன், புதன் வந்து 11 குடைவன். இவங்க ரெண்டு பேரும் உடம்புலயே இருக்கும்போது என்ன ஆகும்னா, தொழிலை எப்படி விருத்தி பண்ணலாம், நம்ம செஞ்சுட்டு இருக்க தொழிலை எப்படி இன்னும் அதிகப்படுத்தலாம். நான் வந்து இப்ப மாதிரி 4 மாடு வச்சிருக்கேன் சார், நான் ஏத்த மாதிரி உங்களோட டையப் வச்சு 8 மாடு ஆக்க போறேன், அடுத்த வருஷம் 12 மாடு ஆக்குவேன், அப்புறம் ஒரு பண்ணை ஆகும், இப்படியே நான் வந்து என்னோட குரோத் இப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 இது பண்றீங்கன்னா நீங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சார் நீங்க தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் யார் சொல்றதை கேட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. அதை முதல்ல மைண்ட்ல வைங்க. உங்களுடைய ரொம்ப ஈஸியான ஒரு தன்மை என்னன்னா, யாராவது டிஸ்ட்ராக்ட் பண்ணா டக்குன்னு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறீங்க. டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. அதனுடைய ஆழம் வரை சென்று அலசி எதிரான இந்த பிரச்சனை வந்தது, ஒய்வை அனலைசிஸ்ம்பாங்க. அந்த மாதிரி இந்த ஒய்வை பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். ஆக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தினுடைய எண்டுக்குள்ள லேண்டு, வீடு போன்றவற்றை வாங்கி அடுத்த வருடம் வீடு கட்டுவதற்கான முறைகளை இப்பொழுதே தொடங்கிடுவீங்க. சார் அடுத்த வருஷம் நான் ஒரு ஷெட்டு போடலாம், மெக்கானிக் ஷெட்டு போடலான்னு இருக்கேன் சார், ஒரு இடம் பார்த்து வச்சுட்டேன், அந்த இடத்துக்காரர் நமக்கு லீஸ் தரேன்ட்டாரு 10 வருஷம், அந்த இடத்துல ஒரு டென்ட் மாதிரி கொட்டாய் மாதிரி போட்டு நாங்கள் வந்து இது பண்ண போறோம், நாங்கள் வந்து லீஸ் கூட போறோம் போன்ற விஷயங்கள் எல்லாம். அந்த இடத்துல லீஸ் விடும் பொழுது நாங்களுக்கு இந்த மாதிரி ஆகும் அந்த மாதிரி ஆகும் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அவர் வந்து உங்களுக்கு அந்த செட்டில்மெண்ட் போன்ற விஷயங்கள், உங்களோட தொழில் ஐடியாஸ்க்கான லேண்டு கிடைக்கிறது. நிறைய பேர்களுக்கு என்ன ஆகும்னா ப்ரமோஷன்ஸ் வந்து இப்பயே கன்ஃபார்ம் ஆயிடும். ப்ரமோஷன்ஸ் இந்த வருடத்தினுடைய எண்ட்லேயே அடுத்த லீடர் நீங்க தான், அடுத்த நீங்க தான் வந்து அடுத்த நம்மளுடைய கம்பெனியுடைய ஃபியூச்சர் லீடர், நீங்க தான் இந்த டீமை வந்து ஹெட்டை இது பண்ணி நடத்தணும். மிலிட்ரி மாதிரியான விஷயங்கள்ல நீங்க தான் இந்த கமாண்டோ படைக்கு தலைவராக இருக்கணும், நீங்க தான் இந்த இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு இந்த டீம் எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கணும் போன்ற பெரிய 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 பதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ 4ங்கிறது தாயாருடைய உடல்நிலை. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்துடைய எண்டுக்குள்ள தாயாரின் உடல்நிலை என்பது சரியாயிடும். தாயாருக்கு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது சார், எங்க அம்மா வந்து ரொம்ப படுத்த படுக்கையா இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். இந்த டிசம்பர் மாத எண்டுக்குள் அம்மா வந்து she will become perfectly happy, அவங்க நல்லா சுகமாயிடுவாங்க. அதே மாதிரி 4ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானம் என்பதால் வாழ்க்கையை சுகப்படுத்திக்கிறதுக்கான உங்களுடைய இருக்கைகள், படுக்கைகள், உங்களுடைய வீடு அமைப்பு போன்றவையெல்லாம் சுகமான விஷயங்களாக மாறும். ஆக இந்த 4ஆம் இடம் உங்களுக்கு பெரிய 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 சந்தோஷங்களை தரப்போகிறது. 2024 எண்டுக்குள்ளேயே இதெல்லாம் நடந்துரும். ஸோ நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா அடுத்த தொழில்நிலை மாற்றம், கஸ்டமர் எக்ஸ்பென்ஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அதை நோக்கிய பணிகள், இதை பார்க்கணும். அதே மாதிரி குழந்தைகள் வளர்ப்பு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன செஞ்சா குழந்தை நல்லா படிக்கும், கோச்சிங் சென்டர்ஸ்ல குழந்தைகளை சேர்த்தணும் 2025. இதுதான் 2024 டிசம்பருக்குள்ள நடக்க வேண்டிய டார்கெட். மேற்கொண்டு பலன்களை தெரிந்து கொள்ள கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. அதே மாதிரி என்னிடம் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். உலகத்தரம் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, போரூர் கார்டன்ல இருக்கு ஸ்ரீமடத்திலே எம்பெருமான் விஷ்ணுமாயாவிற்கு தினசரி பூஜைகளும் அருள்வாக்கும் சொல்லப்படுகிறது. அதனால ஏதேனும் சுவாமிகிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சு வர்றவங்க நேரில் வந்து என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.